அக்கா சண்டே.
அக்காலாம் இருக்கா மேட்ச்ல? மேட்ச்ல அக்காலாம் இல்லையே. அக்கா இருக்கா என்ன? அக்கா இல்லையே மேட்ச்ல, அதானே பார்த்தேன்.
இல்ல
பாய்.
பாய் அடிக்காதீங்க பாய், அடிக்கிறானுங்க.
இந்த நாங்க ஏரியா.
ஏய் ஃப்ரெண்ட் பண்ணி கதர் பாய், ஒரு என்ன பாய் இது?
அடிக்காதீங்க பாய், எமோட் போட்டு விளாடுங்க.
பாய் கத்தானா இருக்கு பாத்துக்கோ. கத்தானா ஒருத்தரு.
பாய் பாய் பாய், லாஸ்ட்ல துரோக மூமெண்ட் போட்டுடலாம். லாஸ்ட்ல துரோக மூமெண்ட் போட்டுடலாம் பாய். லாஸ்ட்ல போட்டலாம், லாஸ்ட்ல போட்டுடலாம்.
பாய் அவங்க கொஞ்சம் போடுவோம் பாய். ஓரியன் வச்சுக்கிறேன், நான் ஓரியன் வச்சுக்கிறேன்.
பாய் பார் பாய் ஒரு.
யாரா அவன்? ஏ
ஏய் ஏய் ஏய், அடிங்க, விடாதீங்க விடாதீங்க விடாதே. அட அடி அடி, கொல்லு கொல்லு, கொல்லு கொல்லு.
பாய் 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 ஒரு கத்தி பார்த்தா பாய் ஒரு தெரியுது பாய் ஒரு கத்தி வச்சுக்கார பாய். பாய் ரிவைவ் பண்ணிக்காத வா பாய். பார்த்தா பாய் ஒரு கத்தி.
சாசூரி எமோட்ரா. டேய் டேய் டேய், ஓவர்ரா ஓவர்ரா, உங்களுக்கு இதெல்லாம் ஓவர்ரா. எமோட் போடுறான் பாய்.
பாய் பாய் பாருங்க பாய், அவனை கதற உடனே பாய்.
எலிகுஞ்சா கொஞ்சம் மெதுவா இது பண்ண, ஒழுங்கா கிளியரா பேசுறா. எலிகுஞ்சா எலிகுஞ்சா கத்தாதடா,
பாய் எப்படி பாய் இது?
ஒழுங்கா பேசுறா. நீ பேசுறது புரிய மாட்டுதா எனக்கு.
உனக்கு காடி சொல்லுது வேணாம்.
பாய் அடிக்கிறோம் அவ்வளவுதான் அவ்வளவுதான். நம்ம தான் நம்ம தான் பாய், நம்ம தான்.
நம்ம தான் சொல்லி நீ நம்ம தான் பந்த பார் பாய்.
பேச்சு கொடுத்துட்டாயா போச்சு. ஏய்
எவன்டா அவன் இந்த அடிக்கிறான்? இலை
பாய் எப்படி பாய்?
ஒருவேளை பேனலோ? ஓ, என்ன வந்து சுத்தி ஏமாத்து பண்றாங்க.
போடு.
ஆட்டோ அடிங்க. பின்னாடி பின்னாடி பின்னாடி. பின்னாடி பின்னாடி. இந்தாங்க, வீட்டுக்குள்ளார. அப்ப கறந்தான் வீட்டு மேல இருந்து. இதான் கொஞ்சம் பாரு.
பாய் ரவி பாய், என்ன பாய் பண்றீங்க அங்க உட்காந்துட்டு? என்ன முட்டை ஓடுறீங்களா அங்க இருந்துட்டு? வீட்டுக்கு வராம இருங்க. நான் வெளியே பண்ண, இங்க வாங்க, ரிவே பண்ணலாம். நான் வரேன், ரிவே பண்ண வரேன். கரெக்டா ஒளிஞ்சிருக்கான் பாய். கரெக்டா அதுல ஒளிஞ்சு வாசல்ல உட்காந்துருக்கான். நைஸ், வேற மாதிரி நைஸ்.
போடு எமோட போடு.
எமோட் போடு பாய், எமோட் போடு பாய்.
ஏய், ஏமாத்து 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 ப்ரோ, ஏமாத்து.
அப்படி பாரு.
உனக்கு இப்ப போடுவானுங்க பாரு, அப்படி போடுதான் பாய்.
ஆமா.
பேரஸ்லாம்
ஏய் AWM இருக்கு வா பாய். AWM கொடுத்தேன் வா பாய்.
எதுக்கு பாய்? நீ நான் நெக்ஸ்ட் ரவுண்ட் எடுத்துறேன். நெக்ஸ்ட் ரவுண்ட் இப்போ வேணாம், இப்போ வேணாம், நெக்ஸ்ட் ரவுண்ட் பார்த்துக்கலாம்.
ஆ ஓகே.
மச்சம் காசு செலவு பண்ணாதீங்க பாய். நெக்ஸ்ட் ரவுண்டு கேட்பேன், அப்போ வச்சுக்கலாம்.
Thanks.
எமௌண்ட் போட்டாச்சு அவனுங்க அடிச்சதுக்கு.
அல்வாதான் அவரு இப்ப க்ளோஸ் பண்ண பாரு அவரு.
அவ்வளவுதான் பாய்.
இல்ல பாய், ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தா அவரு எந்த மாதிரி சேக் பண்றது ஃப்ரெண்ட் பண்ணிக்காது அப்புறமா
நைஸ் சாஸ்திரி வேற மாதிரி சூப்பர்ரா.
சாஸ்திரிலாம் கில்ல அடிக்கிறாயா? போடுறா. ஆஃப்லைனா?
கேட்டா மாதிரி இருக்கு நீ.
ஏய் ஒருத்தர் லாக்கப்பா. ப்ரோ ப்ரோ கில் தூக் ப்ரோ, அப்படி என்ன கில் தூக் ப்ரோ. அவ்வளோதான் பாய், நீ வேற லெவல் பாய் நீ.
அடுத்து யாரு பசங்களே?
எல்லாம் நானே நான் பார்த்தேன்.
பின்னாடி அந்த எல் ஷேப்ல, L shape.
L shape, okay okay.
L ஷேப்ல உட்காந்துருக்கானா இல்ல எப்படின்னு தெரியலையே, என்ன அடிக்கிறான்? டேமேஜ் மட்டும் தான் விழுது.
ரவி ப்ரோ எல் ஷேப்ல தான் அடிச்ச போய் பாரு இருக்காங்க.
ஏய் இந்த சார்
எல் ஷேப்ல இல்ல.
அவ்வளோதான். எம்மத் பாரு, எம்மத் பாரு.
எமௌண்ட் போடு பாய், விடாத பாய். சிங்கிள் பசங்க அவ்வளவுதான்.
நான் போட்டாச்சு பாய், நீ போற பாய் நீ.
அவன்
பாய் நான் ஸ்னைப்பர் எடுத்துக்கிறேன். என்னங்க ஸ்கேர் வேணுமா? ஸ்கேர் எம்பைலாம் இருக்கேன், நாங்க வச்சுக்கோங்க.
நன்றி.
Resources here. Need equipment.
ஆமாம், தமிழ் ஸ்குவாடு மாதிரி தான் இருக்கா உங்களுக்கு? பார்க்க அப்படிதான் தெரியுதா பாய்? தமிழ் ஸ்குவாடு மாதிரி தெரியுது. ரவி பாய் டிவி ஓடுதுன்னு நினைக்கிறேன். மைக் ஆஃப் பண்ணி போட்டு ரைட் பண்ணுங்க பாய். யார் பைக்ல இருந்து டிவி சவுண்ட் போனோன்னு சொல்லுங்கடா. டேய் என்ன பண்ணுறது? ஏய் ஓகேவா? டிவி ஓடுதுன்னு நினைக்கிறேன் பாய். எனிமி பாய். ஏய் எப்படிடா டேய் எங்கடா நடிக்கிறான்? ரைட்டு. ஏய் அமௌண்ட் போட பார்க்குறாங்க. டபுள் ஸ்னைப்பர் அவனும் எடுத்துட்டான் இப்போ. அவன் தான் பாருங்க, ரைட் சைடில் பாருங்க, ஒரு வால் போட்டு பாருங்க அந்த வீட்டு முன்னாடி. அதுல தான் உட்காந்துருக்கான். நெட்ஒர்க் எரர் எனக்கு நெட்டு எரர். ரவி பாய் அடிங்க பாய், விடாதீங்க பாய், அடிங்க பாய். நீங்கள் தான் பாய். இங்கே இருக்கான் ரவி பாய் கிட்ட இருக்கான் ஒருத்தன்.
உங்களால முடியும்.
ஓஹோ அன்லிமிட்டட் வாடா ரவி பாய்க்கு. ரைட்டு சோழி சுத்தம் பாய். இங்க இருந்தா அடிச்சா அவங்க பின்னாடி இருந்து.
யோ அங்க யாராச்சும் இருக்கான்னு சொன்னீங்களா?
கத்துறதுக்குள்ள போனீங்கன்னா நான் என்ன பண்றது? நான் தான் சொன்னேனே இருக்கான்னு.
லால மத் போறது.
அட சை.
என்ன பாய் விளையாட மத்தல போறது?
I need
ஏனாச்சா இது?
பாய், அவனுங்க எமௌண்ட் போட்டானுங்க, துரோகம் போட்டானுங்க, கண்டிப்பா அடிச்சாகணும், அவ்வளவுதான், விடக்கூடாது.
ஆமா.
அவன் செத்துட்டான். அந்த பிளாக் டீ அவனை அடிக்கிறான்.
அவன் பிளாக் அடிச்சானே. நீங்க ராகுல்.
லாங்ல உட்காந்துருப்பான் பாய், ரைட் சைடுல உட்காந்துருப்பானுங்க சிலர் ஸ்னைப்பர் தூக்கிட்டு பார்த்து நின்னுங்கடா. இதுல எனக்கு நான் இருக்கான் ப்ரோ.
இருக்கு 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 இருக்கு.
உட்காந்துருக்கான் உட்காந்துருக்கான் உட்காந்துருக்கான். சூப்பர்.
ஏய், ஹீல் பண்ண போறாங்க, ஹீல் பண்ண போறாங்க பாரு.
டேமேஜோட ஓடியாரான் அவன். சாவ மாட்டேங்கிறான்.
First Doom.
பாய், ரூஃப் மேல எவனா இருக்கானா? ரூஃப்ல எவனா இருக்கான் பாருங்க பாய். இந்த ரூஃப்ல கூட இருக்கான் பாய்.
ஈஸியா என்ன இது?
நாங்கள் தான் பாய்.
பாய், இந்த இருக்கான் கவர் சென்டர். ஆஹா.
பாய், ஒரு செகண்ட்.
சாரி சாரிப்பா சாரிப்பா சாரி சாரி.
நைஸ், விட்டுருங்க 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 பாய். எடுத்துக்கிறேன், கண்ணு மாதிரி எடுத்துக்கிறேன், வந்து வாங்கிக்கோங்க சரிங்களா? வாங்க.
ஆ okay okay.
நான் காசு இதெல்லாம் அதிகம் இல்லை சொல்றேன். இங்க வாங்க, யாருக்கு வேணுமோ எடுத்துக்கோங்க. ரெண்டு பேர் ரெண்டு பேரும் போட்டுருக்கேன். ஸ்னைப்பர் கொடுங்க பாய் யாராச்சும் எனக்கு. ஒரு ஸ்னைப்பர் கொடுங்க. சாஸ்திரி சாஸ்திரி ஸ்னைப்பர் யாராச்சும் கொடுங்க.
குத்தாச்சு பாரு, குத்தாச்சு பாரு.
இந்தா டேய், இந்தா.
அந்த ஸ்னைப்பர் வேணாம் எனக்கு, பெரிய ஸ்னைப்பர் தான் எடுத்துக்கிறேன்.
நான் ப்ரோ, இது ஒன்று கொடுங்க, மஷ்ரூம் ஒன்று கொடுங்க ப்ரோ.
கொடுத்தாச்சு. ஓகே பாய், மேட்ச்
ஏய், எத்த சேர் வச்சிருக்கா?
பூயா அடிக்கணும் சரியா? பூயா அடிக்கணும்.
அடிக்கிறோம்.
நாங்கள் தான் இந்த மேட்ச் போய்.
டேய், நெட்வொர்க் எரர் கைஸ், நெட் எரரா இருடா, நெட் எரரா கேட்க மாட்டேங்குது.
ஒருத்தன் சைடுல
இங்க ஒருத்தருக்கு 47 டேமேஜ்.
அப்படியா?
First Doom.
பாய் பார்த்தாடுங்க பாய். நைஸ், அவ்வளோதான், நம்ம தான். பூயா வேற மாதிரி. Super super super.
முடியாது. ஒண்ணுமே பண்ண முடியாது.
நம்ம தான், அவ்வளோதான்.
நான் நம்ம தான்.